உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். உடன்படிக்கை செய்து நடத்தி வந்தீர், மாறாமல் எப்போதும் காத்து கொண்டீர். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எரேமியாவின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்திலே, நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, I will be their God and they will be my people. இது கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கர்த்தருடைய ஜனத்துக்கு வருகிற வாக்குத்தத்தம். It's a promise to God's people. ரெண்டு காரியங்களை நாம் கவனிக்கிறோம். முதலாவதாக நியூ ஹார்ட். கர்த்தர் நமக்கு புதிய இருதயத்தை கொடுக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? இந்த இருதயத்திலே அவருடைய பிரமாணத்தை எழுதுகிறாராம். என்ன நடைபெறுகிறது? There is a transformation. ஒரு மாற்றம் உருவாகிறது. உள்ளும் புறமுமாக மாற்றம் உருவாகிறது. ஆகவே இருதயம் தேவன் மேல் வாஞ்சையாய் மாறுகிறது. அன்புக்குரியவர்களே, ஒருவேளை உங்களுடைய இருதயம் கடினமாக இருக்கிறதோ, கர்த்தருடைய பிரமாணங்களை உங்களுடைய இருதயத்திலே எழுதுவதற்கு ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் அந்த பிரமாணங்களை எழுதும் பொழுது தேவன் மேல் உங்கள் இருதயத்திலே வாஞ்சை உருவாகும். இரண்டாவதாக நியூ ரிலேஷன்ஷிப். கர்த்தர் புதிய உறவை உருவாக்குகிறார். புதிய உடன்படிக்கை என்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டிலே இங்கேதான் வருகிறது. இந்த புதிய உடன்படிக்கையிலே நாம் கற்றுக்கொள்வது என்ன? God redeems his people. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை மீட்டுக் கொள்கிறார். கர்த்தர் நம்மேல் கவனமாய் இருப்பதை இங்கே கவனிக்கிறோம். There is a fatherly care. ஒரு தகப்பனின் கவனிப்பு இங்கே தெரிகிறது. அவர் உண்மையாய் இருப்பதை அவர் இங்கே நமக்கு சுட்டி காட்டுகிறார். இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். இன்று கர்த்தர் உங்களை அவருடைய ஜனமாக இருக்க அழைக்கிறார். நீங்கள் தீர்மானிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஜான் பைப்பர் என்பவர் ஒரு இறையியலார், ஒரு போதகர். 33 ஆண்டுகள் போதகராக பணி செய்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொல்கிறார்? You don't give God authority over your life. He has it totally.
உங்கள் வாழ்வின் மீது தேவனுக்கு நீங்கள் அதிகாரம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஏற்கனவே உங்களுடைய இருதயத்தை வைத்திருக்கிறார், முழுமையாக வைத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே உங்களுடைய இருதயம் புதிதாக மாறட்டும். புதிய உறவை தேவனோடு வைத்துக்கொள்ள பிரயாசப்படுங்கள். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, எங்களுடைய இருதயத்தை புதிதாக நீர் நிர்மாணம் செய்கிறீர். உம்முடைய பிரமாணத்தை எங்களுடைய இருதயத்திலே எழுத நீ ஆயத்தமாக இருக்கிறீர். அது நிமித்தமாக ஒரு மாற்றுருவாக்கம் எங்களுடைய வாழ்விலே உருவாகுகிறது. உள்ளும் புறமும் மாற்றம் உருவாகுவதனாலே உம்மேல் வாஞ்சை ஏற்படுகிறது. புதிய உறவை தருகிறீர், உடன்படிக்கை உறவு. அதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த உடன்படிக்கை உறவிலே உம்முடைய மீட்பு எங்களுக்கு கிடைக்கிறது, உம்முடைய கவனிப்பு எங்களுக்கு கிடைக்கிறது, உம்முடைய உண்மை தன்மையை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம். நாங்கள் உம்முடைய ஜனமாக, நீர் எங்கள் தேவனாக இருக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை முழுமையாக நீர் வைத்துக் கொள்ளும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமென், ஆமென்.